ரீசன்ட் டேஸ்ல என்னோட ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேஷண்ட் என்ன மாதிரி வராங்க அப்படின்னா, இந்த குளிர்காலத்துல கூட கல்லடைப்பு, இடுப்பு வலி, இந்த மாதிரி தண்ணி நல்லா குடிக்காததுனால இடுப்பு வலி, கல்லடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனையால வராங்க. ஏன்னா வெயில் இருக்கும் போதாவது நம்ம தண்ணி தாகம் எடுக்கும் குடிச்சிருவோம். மழை காலங்கள்ல தண்ணி தாகமே எடுக்காது. இந்த தண்ணி தாகம் எடுக்காதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, தண்ணி சரியா குடிக்க மாட்டாங்க. ஆனா அதையும் தாண்டி ஜூஸு சிலர் இருக்காங்க ஜூஸாவும் குடிச்சிடுறாங்க. இல்ல டாக்டர் நான் ஜூஸா குடிச்சேன், ஜூஸ் வேற தண்ணி வேற. தண்ணியில ஒன்லி தேவையான ஆக்சிஜன் காம்பவுண்ட் தான் இருக்கு, ஹைட்ரஜன் காம்பவுண்ட் மட்டும் தான் இருக்கு. ஆனா நம்ம ஜூஸ்ல நிறைய மெட்டல்ஸ் இருக்கு. தாது உப்புகள் சொல்றோம்ல, பொட்டாசியம், மெக்னீசியம், இந்த மாதிரி நிறைய மெட்டல்ஸ். அந்த மெட்டல்ஸ் எல்லாம் தேவையான மெட்டல்ஸ் போக மற்ற மெட்டல்ஸ் எல்லாமே யூரின் வழியா வெளியேறணும். அப்படி நமக்கு வெளியேறல அப்படின்னா நமக்கு ரத்தத்துல கலந்து சில பாயிண்ட்ல யூரிக் ஆசிடா டெபாசிட் ஆகும். இல்லைன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ்ல போயிட்டு அந்த இடையில உள்ள லிகமெண்ட்டுக்குள்ள நீர் கோர்த்து ஆஹ் பல்ஜ் ஆகும். அது இடுப்பு வலியை கிரியேட் பண்ணிவிடும். இல்லைன்னா சில பாயிண்ட்ஸ் இருக்கு, கால் பகுதிகளில் யூரிக் ஆசிட் டெபாசிட் ஆகக்கூடிய இடம், இங்கெல்லாம் வந்து அந்த பாயிண்ட்ல யூரிக் ஆசிட் டெபாசிட் ஆயிரும். கையில மணிக்கட்டு பகுதியில யூரிக் ஆசிட் டெபாசிட் ஆயிடும். இந்த மாதிரி பாயிண்ட் இந்த ஓரங்கள்ல கால் பகுதியில கணுக்கால் பகுதி கிட்ட யூரிக் ஆசிட் டெபாசிட் ஆயிரும். அப்போ மழை நேரத்துல கூட ஜூஸா அதிகமா குடிச்சாலோ தண்ணி சரியா குடிக்காம இருந்தாலோ யூரின் வழியா வெளியேறக்கூடிய தாது உப்புக்கள் மெட்டல்ஸ் சரியா ப்ராப்பரா வெளியேறல அப்படின்னா நமக்கு கல்லடைப்பு வரும், இடுப்பு வலி வரும், யூரிக் ஆசிட் போய் டெபாசிட் ஆகும். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா தண்ணி குடிக்கணும். நிறைய தண்ணி குடிக்கிறத பக்கத்துல பாட்டில் வச்சுக்கிடணும், சரிங்களா? அப்போ பாட்டில் வச்சுக்கிட்டு பாக்குற நேரம்லாம் குடிக்கணுங்கிற இன்டென்ஷனோட மழை காலத்துல குடிக்கணும், சரியா? இப்ப இதெல்லாம் பண்ணும்போது நம்ம தேவையில்லாத தாது உப்புகள் வெளியேறிடும். ஃப்ரூட் ஜூஸா குடிக்கிறவங்களுக்கு பழமா அப்படியே சாப்பிடுங்க, ஜூஸா குடிக்க வேண்டாம். பழத்தை மென்னு நல்லா சவைச்சு உழுங்கிருங்க. இதுல சலைவாவோட போகும்போது அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே முக்கியமா கிடைக்கும். இதை கண்டிப்பா பண்ணுங்க.